அனைவருக்கும் காலை வணக்கம். நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது பட டீமுக்கு, படத்தின் இயக்குனர் தயாரிப்பாளர் சூர்யா சுப்ரமணியம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய படங்களுக்கு, அதுவும் புது இயக்குனர் சிறிய படங்கள் அப்படிங்கும்போது சொல்லும்போது நாங்கள் ஆடியோ ரிலீஸ்க்கும் சரி, இந்த பூஜைக்கும் சரி, சிறிய படமெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் சம்மதிச்சிடும் வர்றதுக்கு நானும் சரி, இயக்குனர் உதயகுமார் சார் அவரும் சரி. நிறைய படம் வந்ததுக்கப்புறம் தான் அது எந்த மாதிரி படம், சில என்ன டைட்டிலுங்கிறதே பூஜை வந்து தெரியும். என்ன நைட்டு கூப்பிடுவாங்க, சார் நாளைக்கு சின்ன படம் வந்துருக்கு சார்ன்ட்டு. வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு யார் டைரக்டரு என்ன படம்னே தெரியும். இதுவும் வந்து தான் சில விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் ஒன்று பொய் சொல்கிறாங்க. ஒன்று இவங்க வந்து நியாயம் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு டைட்டில் வச்சுட்டு அப்புறம் அதுக்கான கேப்ஸ் மாதிரி சுருக்கி நீட்னு வைக்கல. நீட்டு தான் டைட்டில். நம்ம ஏமாத்துறதுக்காக அதுக்கு விளக்க வர வர திருக்குறளுக்கு விளக்க வர மாதிரி நியாயம் எதுவும் தேடி பிடிச்சிருக்காங்க. என்னுக்கு என்ன நியாயம், ஓகே. எதுவுக்கு என்ன, ஈக்கு என்ன போடலாம், எது பாருங்க, ஓ எதுவும் ஈ, ஓகே. இன்னொரு ஈக்கு என்ன பண்ணுறது, ஓகே. எங்களுக்கு ஓகே தெரியாதுக்கு ஒரு 10 15 வார்த்தை தேடிப்பாங்க, ஓகே ஓகே. டீக்கு தெரியாது. நீட்டுன்னு வச்சுக்கிட்டு நம்ம ஏமாத்துறதுக்கு ஒரு டைட்டில். அது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. ஏன்னா NEET அப்படிங்கிற ரொம்ப ஒரு பிரச்சனை. ஒரு விஷயம் அப்படின்னா நமக்கு நியாயமானது சமூகத்துக்கும் நியாயமாக இருக்கா. சிலர் நமக்கு நியாயம் தெரியும், அது சமூகத்துக்கு நியாயம் இல்லாமல் தெரியும். சிலர் நமக்கு அநியாயமாக இருக்கும், சமூகத்துக்கு நியாயமாக இருக்கும். ஏன்னா தனி மனிதரோட தாட்டு, ஏன்னா தனி மனிதரோட நம்மளோட பாதிப்பு, நம்முடைய சூழ்ந்த நம்ம வாழ்ந்த சூழ்நிலை, இதை வச்சு நம்ம ஒரு இதை நியாயப்படுத்திக்குவோம். பொது சமூகத்தில் அது ஒரு நியாயம் தெரியும். இந்த நீட்டம் அது ஒரு குழப்பமான ஒன்று தான்.
உதயகுமார் சார் ஒன்று சொன்னார், அவர் வந்து ஒரு சாதனையர், லெஜண்ட். அதனால் அவர் அணுகு ரீதியாக ஒரு அறிவுரை மாதிரி சிரிப்பு சொல்லிக்கிறார். அதனால இவர் மேலே உள்ள அக்கறை. நம்ம ஒரு வேகத்தில் ஆரம்பிச்சிருவோம், நாளைக்கு அது வந்து பிரச்சனைக்குள்ள ஆயிடக்கூடாது. ஏன்னா நீங்களே தயாரிப்பாளர், நீங்களே டைரக்டர். சில நல்ல விஷயம் நினச்சி பண்ணுறது கூட நாளைக்கு சிலது பிரச்சனை நிற்கும். சென்சார்னு ஒன்று இருக்குது. ஆமாம், அதுலேருந்து அது நம்ம கடந்து வர மாதிரி படம் முடியும். அவ்வளோ மேட்ரும். நீங்கள் சென்சாரில் போய் நம்ம ஒரு வேகத்தை போய் மாட்டிக்குவோம். சிலது இல்லை ரத்தம் பார்த்தா தெரியல, துள்ளி ரத்தம் என்ன அந்த ஐரன் மாதிரி ஐரன் உள்டா போய் மாட்டிக்கும். அது பத்த கட்டும்பாங்க. அது வந்து போகும்போது தண்ணி ஓட்டத்துக்கு போகாது, அது எதிராக போய் விழுகிறனால தான் அந்த பத்த கட்டை வச்சு அதை மாதிரி வச்சு அந்த பத்த கட்டுக்கிற மேட்டை வச்சு பிடிப்பாங்க. அது மாதிரி இந்த இள ரத்தம் உதயகுமார் சொன்னதான். நீங்கள் கருத்து எது வேணால் சொல்லலாம் மக்களுக்கு, உங்களுக்கு சரியான கருத்துன்னு படுறத மக்களுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு பண்ணலாம். அது போய் இந்த சென்சார் இடத்துல போய் பார்க்கக்கூடாது. அதை நீங்கள் அதை வச்சுட்டே படம் பண்ணுங்க. நான் அது வந்து நீங்கள் என்ன கருத்து சொல்லுங்கள், நீங்கள் தயாரிப்பாளருக்காக சொல்கிறேன். அதை கொஞ்சம் மேலே வச்சுங்க. நல்ல ஒரு விஷயம் எடுத்திருக்காரு. அன்னைக்கு மருத்துவங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அன்னைக்கு. அதுவும் கல்வியும் மருத்துவமும் கலந்து தான் NEET. இன்னைக்கு சமூகத்தில் ரெண்டு விஷயம் தான் வேணும். இன்னைக்கு வந்து ஒரு நடுத்தர மக்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் மொத்தமுமே ரெண்டுல தான் போகுது. இப்போ யாரும் சேமிக்க முடியாது. நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்க சேமிக்கவே முடியாது. ஏன் சேமிக்க முடியாதுன்னா, ஒன்று பசங்க படிக்க வைக்கிறதுல போயிடுது, இல்லை யாருக்காவது இப்போ ஒரு நோய் வந்துட்டா முடிஞ்சுச்சு. ஒரு 10 வருஷம் சம்பாதிச்சு வச்சதெல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு. அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எடுத்து காலி பண்ணிடுறாங்க நம்மளை. அப்போ இன்னைக்கு கல்வியும் மருத்துவம் தான் அடுத்தர மக்கள் நடுத்தர மக்களுடைய மொத்த சொத்தையும் முழுங்கும் முதலியாக இருக்கிறது. அப்போ கல்வியும் இது சேர்ந்துதான் உங்களுக்கு மருத்துவ கல்விங்கிறது ரெண்டு சேர்ந்து வச்சு. அப்போ அது ரொம்ப கரெக்டாக இருக்கணும். மருத்துவ கல்விங்கிறது நியாயமான இருக்கணும், அதில் தர்மம் இருக்கணும், அதில் வந்து மக்கள் நேசம் இருக்கணும், மனிதாபிமானம் இருக்கணும். வெறும் வியாபாரம் மட்டும் இருந்தால் நிறைய தான் நிறைய உயிருக்கு இன்னைக்கு ஆபத்து வருது. அரைகுறையாக படித்தவன், பணம் கொடுத்து டாக்டர் ஷீட் வாங்கி படித்தவன், இவங்களால இன்னைக்கு நிறைய மரணங்கள் நிகழ்வது இவங்களால தான். அப்போ தகுதியான டாக்டர் வரணும், தகுதியான மருத்துவம் இருக்கணும். இது உயிர் பிரச்சனை. மற்ற வியாபாரம் இதுங்க பிரச்சனை, மருத்துவங்கிறது உயிர் சார்ந்தது. அப்போ அதில் தகுதியானவன் தான் அந்த சீட்டில் உட்காரணும். நிறைய போல் டாக்டர்னால எவ்வளோ சீர்ழிஞ்சு.
முன்னெல்லாம் ஒரு மருத்துவர்கிட்ட போவோம், பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கம்மா, வந்தோடனே நாடி வச்சு பார்ப்பாங்க, அப்புறம் நாக்கு லைட்டுங்க பார்ப்பாங்க, தொண்டைக்கு டார்ச் லைட் அடிச்சு பார்ப்பாங்க. சிலது நம்மளை அப்படியே நான் வந்து டெஸ்ட்டு அவங்க பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு என்னென்ன பண்ணிச்சு, நேற்று என்ன சாப்பிட்டீங்க, இதெல்லாம் ஒரு 10 நிமிஷம் விசாரணை இருக்கும். விசாரணைக்கு அப்புறம்தான் அவர் பேனாவை எடுத்து மாத்திரை எழுதுவார். அப்போ இவ்வளோலாம் விசாரணை பண்ணி அவர் மாத்திரை எழுதும் போது அந்த மாத்திரை வாங்கி சாப்பிடும்போது நம்ம நம்பிக்கை சாப்பிடுவோம். இப்போ நம்பிக்கை வந்துடும், எல்லாம் கேட்டு பண்ணாரு. அந்த நம்பிக்கையில தான் குணமாமே தவிர அந்த மாத்திரை இல்லை அல்ல. இப்போ என்ன பண்றான், போனோடனே என்ன சார் நேற்று ஃபீவர் சொல்லும்போது எழுதுவாங்க சாப்பிட. அப்படியா அவர் சொல்லிட்டு வரலாம், அவராக எழுதிட்டே இருக்காரு, இதெல்லாம் சாப்பிடுங்க, அது இந்த மெடிக்கலில் வாங்குங்கிறாங்க. அது வேற. கீழே சைன் பண்ணி மேபி கீழே வந்து 10ஆம் மெடிக்கல் ஏதோ மெடிக்கல் சொல்லி இங்கே வாங்க அடுத்த தெருவில் இருக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் ஓகே இந்த மருந்து இங்கே கிடைக்கும் போல இருக்கு, எல்லாருக்கும் மெடிக்கலும் கிடைக்கும், இவங்க கமிஷன் வச்சுக்கிறது. இப்போ நம்ம என்னடா சொல்லும் முன்னாடி எழுத ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு டவுட் ஊத்துல அந்த டாக்டர் நம்பிக்கலாம் போகுது. அப்போ எழுதி மாத்திரை சரியா இருந்தால் கூட சரியா வராது. ஏன்னா டாக்டர் மேல நம்மளுக்கு நம்பிக்கை வரலை. அப்போ டாக்டருங்கிறது மக்களுக்கு நம்பிக்கையான இருக்கணும், அவன் தகுதியானவனா இருக்கணும். அப்போ மருத்துவங்கிறது மிகப்பெரிய விஷயம், உயிர் பிரச்சனை. நம்ம நம்பி நம்ம உயிரை வந்து நம்ம உடம்ப உயிரோட நம்பி ஒப்படைக்கிறோம். அப்புறம் எப்படி இருக்கணும், அதுக்கு தகுதியான படிப்பு வேணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம 10th ஃபெயிலானதுக்கு நிறைய பேர் இறந்து கேள்விப்பட்டிருக்கோம். என்னடா அண்ணா 10th 10ஆல ஃபெயிலாக போயிட்டான். ஆண்கள் அதிகமாக இருக்குல்ல, லேடிஸ் நம்ம அதிகம் கேள்விப்படுவோம். ப்ளஸ் டூவில் ஃபெயிலாக போன சில பெண்கள் மாணவிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எங்கேயாவது டிகிரியில் எனக்கு இத்தனை இது இருக்கு, அரியர்ஸ் இருக்கா, தற்கொலை பண்ணிருக்கானா? பண்ண மாட்டான். MBBS படிச்சுட்டு அதில் தேர்வாக போய் யாராவது தற்கொலை பண்ணியிருக்காங்களா? பண்ண மாட்டான். IAS IPS. ஏன்னா அந்த டிகிரி முடிக்க அவங்களுக்கு மெச்சூரிட்டி ஆயிரும். அந்த தற்கொலை ஃபெயிலாக போனதாலும் உயிரை வராது. எங்கே வரணும்? 10th +2 NEET. நீட்டுங்கிறது அந்த +2 பாட்டு தானே, அதுக்கப்புறம் உள்ள போகிறது தானே. அந்த ஏஜ் இப்போ ட்ரெயிலர் சாங்கில் போட்டாங்க, அனிதா தமிழ்நாட்டை உழுக்குன ஒரு மரணம். இன்ன வரைக்கும் அது அந்த அனிதா சகோதரி அனிதா இருந்து எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. இன்னைக்கு அந்த மரணத்தை தான் நம்ம வந்து பதிவாக போட்டுக்கிருக்கோம். எது நான் பேசுறேன்னா, மரணம் வந்து தீர்வாயிருது, ஒரு மரணம் தீர்வாயிருது. அப்போ நீட்டு வந்து அது இவ்வளோ இருக்கு அப்படின்னா அந்த மாணவி வந்து தற்கொலை பண்ணாம அதை எதிர்த்து போராடிக்கணும், போராடிக்கணும். அதுதான் வெற்றி அந்த பொண்ணுக்கு. இறப்புங்கிறது நம்ம வந்து இப்பவே நியாயம் இல்லை, இங்க பேசிக்கிற போது பின்னாடி வருது. அப்ப இறப்பு தீர்வாயிரது. இன்னைக்கு அந்த பொண்ணு இறப்பை வந்து நம்ம ஒரு அனுதாபத்துக்குரியதான் நம்ம பண்ணியிருக்கோமே தவிர, அது ஒரு மூலம் வச்சு தான் நம்ம பேசியிருக்கோமே தவிர, அந்த குடும்பத்துக்கு அந்த இழப்பு ஈடாகுமா? நான் சொல்றேன், நான் இதுக்காகத்தான் இருக்கிறேன். இது ஒரு பதிவு. அந்த பொண்ணு பண்ணிட்டு இருந்திருந்தா அது வீரியமா இருந்திருக்கும் சொல்றேன். அது அதனால வெறும் அந்த தோல்வி தோல்வி தாங்காம இறந்து போறதுலாம் மிகப்பெரிய வேதனை. அந்த குடும்பத்துக்கு இது என்ன ஈடு செய்ய முடியாது. அது மாணவ மாணவிகள் இந்த தேர்வுல தோல்வி அடைஞ்ச காலம் மனம் உடையக்கூடாது. அதுக்கு போல போய் நம்ம தற்கொலை பண்ணிக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு கோழைத்தனம். அது இதுக்கு மேல நடக்கக்கூடாது. இன்னொன்று, கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு இறப்புக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு நிதி கொடுக்கறது, அதுக்கு இது பண்ணி ஊக்குவிக்கிற மாதிரிலாம் இது அதை பண்ணும்போது என்னன்னா தப்புலாம் தெரியுது. அரசு வந்து அதை தவறு கண்டிக்கணும். முதல்வரோ மற்ற மந்திரிகளோ அதுக்கு ஒரு அறிக்கை விடணும், ஸ்பீச் கொடுங்க. அதுக்கு ஒரு ஸ்பீச் கொடுங்க. நம்ம இதுக்கோ கொடுக்குறோம். மாணவிகளுக்கு மாணவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விழிப்புணர்வு. தேர்வு தோல்விங்கிறது வாழ்க்கையில் தோத்தவ இல்லை. வாழ்க்கை விட்டது எத்தனையோ பேர் படிப்பு தோத்தவங்க தான், படிக்காதவங்க தான். எத்தனை உதாரணம், காமராஜர் உதாரணம், இந்த நாட்டை ஆண்டிருக்காரு. இதெல்லாம் பொறுப்புல நமக்கு பதவி இதை தான் பேசணும். நான் அதை ஒழிச்சிருக்கேன், இதை ஒழிச்சிருக்கேன், அவத்துக்குள்ள வச்சிருக்கேன், இவத்துக்குள்ள வச்சிருக்கேன், இது அவனுக்கு தேவை. அப்ப அமிதா மாதிரி இந்த மனமுடைந்தவர்களுக்கு தும்பு கொடுக்க வேண்டியது, அவங்க தைரியம் கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட் பொறுப்பு. நீங்க எங்க வேணா போய் 10 லட்சம் அறிவிச்சிருக்கீங்க, அதை அறிவிக்காம கொடுங்க நீங்க ஃபர்ஸ்ட்.
அப்போ ஒரு 10 லட்சம் அதிகமாகுமா அந்த குடும்பத்துக்கு? எங்களுக்கு தேவை, நம்ம நாட்டு மாணவர்களுக்கு தேவை தைரியம். அந்த தைரியத்தை இந்த அரசாங்கமும் மந்திரிகளும் கொடுங்க முதல்ல. இந்த பணம்லாம் அதுக்கப்புறம் விஷயம். அது வந்து அதுக்கு ஒன்றுத்துக்கு யூஸ் ஆகாது. ஃபர்ஸ்ட் 10 லட்சம் என்ன சார் 10 லட்சம்? அந்த பொண்ணுக்கு மதிப்பு என்ன ஆகும்? வேண்டாம். சூர்யா சுப்பிரமணியம் அவர் இது ஒரு பாதிப்பு, அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும். எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாத டைட்டில் வச்சா கூட அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் இந்த படத்துல ஒரு நியாயமான கருத்தை எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாதுட்டு அப்படி போயிடக்கூடாது. தெரியும் உங்களுக்கு, ஆனால் படத்துல அவங்க கருத்துல ஒரு நியாயம் இருக்கணும். அந்த நியாயம் கண்டிப்பா ஜெயிக்கணும். நீங்க புது புது ஒரு சமூகத்துக்கான விஷயங்களை நீங்க சொல்லணும். இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இந்த ஒரு வெற்றி மூலமா ஒரு புது இயக்குனர், புது மியூசிக் டைரக்டர், கேமராமேன், நிறைய டெக்னீஷியன்கள்லாம் இருக்கும். ஒரு படம் வெற்றி அடைஞ்சாலே நிறைய டெக்னீஷியனுக்கு ஒரு வாழ்வு கிடைக்கும், ஒரு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். 9 வயசு சிறுமி. நம்ம என்ன இது மனசுல மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும், பெரிய காயமாக இருக்கும். இதுல அந்த செய்தியை கேட்டோம்னா மனசு உறைஞ்சு போகுது. என்ன இருக்கும் இல்லை, இது கடந்து போகும்போது அடுத்து இன்னொன்று நிகழும், அதை நினச்சிருப்பாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. சட்டம் சரியாக இருக்கணுங்க. நீங்க மற்ற கொள்ளை அடிக்கிறான், அதை அடிக்கிறான், போதை பொருள் விற்கிறான், இது இது வந்து அடுத்து இதுக்கு என்ன தண்டனை, கடும் தண்டனை வேணுங்க அடுத்த விஷயம். ஆனா பலாத்காரம், ஒரு பொண்ணு ஒருத்தன் பலாத்காரம் பண்ணா அவனுக்கு சிறை தண்டனை கூடாதுங்க, மரண தண்டனை தான் இருக்கணும். நீங்க உடனே அவனுக்கு அந்த நேரத்துல மரண தண்டனை கொடுத்து அது எல்லா டிவிலையும் அதை டெலிகாஸ்ட் பண்ணாதான் இந்த மாதிரி என்ன உள்ளவங்களுக்கு அது அழியும். நான் சொல்லிட்டே இருப்போம். நான் சொல்லி இது ஒன்றும் பிட்பாட் கேஸா, அது இல்லை கடவுள் திருடின கேஸா? தண்டனை கொடுக்குறதுக்கு எவன் திரும்புறான்? வருஷம் வருஷம் அது எத்தனை நடந்துட்டு தான் இருக்கு. அது காரணம் நான் சொன்னேன்னா அதுக்கு காரணம் நம்ம சட்டத்தில் அதுக்கு சரியான தண்டனை இல்லைங்கிறதா தொடர்ந்து இந்த பாலியல் பலாத்காரம். 9 வயசு சிறுமி ஒருத்தன் கற்பழிச்சு கட்டி கொண்டு வேணாம். ஏன் சொல்றான்? இப்போ சொல்றேன், அவனை பிடிப்பாங்க, விசாரிப்பாங்க, இவனுக்கு 6 மாசம் 1 வருஷம் சிறை தண்டனைப்பாங்க, அவன் உள்ள போவான், அதோட நம்ம மறந்துடுவோம்.
ஒரு வருஷம் உள்ள போவா, எத்தனை வருஷம் வெளியே வர உங்களுக்கு தெரியாது. அது வெளியூர் தெரியுமா உங்களுக்கு? அது உள்ள எப்படி இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இது வருஷம் வருஷம் உள்ள இருப்பான் சார். சார் வெளியே இருக்கிறத விட இந்த மாதிரி கற்பழிக்கு உள்ள வரோம், இது வருஷம் இருக்கா சார் உள்ள. அப்புறம் திரும்ப திருப்பி வருவான், சின்ன ஒரு புள்ள கற்பழிப்போம், உள்ள ஜாலியாக இருக்கும் போவான். என்ன தண்டனை இதுக்கு மட்டும்? இந்த சிறை தண்டனை அதுதான் இருக்கக்கூடாது, மரண தண்டனை தான். வெட்டுங்க, வெட்டி சுட்டு கொள்ளுங்க நடு ரோட்டில் வச்சு. அப்போ இந்த மீடியாவில் ஒரு எல்லா மீடியா போவோம், எல்லா மீடியா முன்னாடி அவனை ஒரு சுட்டு கொடுங்க சார். 2 பேரும் நம்ம தண்டனை கொடுங்க. ஒரு பயலுக்கு இந்த மாதிரி எண்ணம் வராது. ஒரு பொண்ணை பார்த்து கை வைக்கும்போது அந்த வீடு ஞாபகத்துக்கு வரும், நடுவில் சுட்டு கொண்டாங்கன்ட்டு. தயவு செய்து மற்ற எல்லா இது கூட இங்கே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிரத்தி தண்டனை கொடுத்துங்க. அது இந்த மாதிரி 9 வருஷம் சிறுமை போட்டிருக்காங்கன்னா அவன் மனுஷன் இல்லை. சிறைங்கிறது ஒரு குற்றம் செய்யற மனுஷனுக்கு தான், மிருகத்துக்கு இல்லை. மிருகத்தை அடிச்சு மிருகம் அடிச்சு கொல்லணும் சார் ஃபர்ஸ்ட். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வந்திருக்கக்கூடிய யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கும் படத்தை பத்தி பெருசா தெரியாது. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீட்டுக்கு எதிராக இந்த படம் இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீட்னு சொன்னதும் மியூசிக் டைரக்டர் சொன்ன மாதிரி, சாதிக் சார் சொன்ன மாதிரி அனிதாவும் நம்ம மைண்ட்குள்ள உடனே வர ஒரு நேமா இருந்தது, இருக்கு, இன்னுமே இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல நம்ம வந்து நீட்டை எதிர்த்து கட்டாயம் இந்த படம் பேசுங்கிறத நான் நம்புறேன். படம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நம்புவீங்கன்றத நான் நினைக்கிறேன். நன்றி.
Thank you so much ma'am. அடுத்ததாக இசையமைப்பாளர் ஜெயமுரசு அவர்களை பேச.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சமூகம் சார்ந்த படங்கள் நிறைய வருது. ஸோ நீட் அப்படின்ற அந்த தலைப்பு நீட்டா இருக்கு. நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தலைப்பை வச்சுட்டு அதுக்கு நீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மேல ஒரு கேப்ஷன் போட்டிருக்காரு இயக்குனர். ஸோ அந்த இடத்துல அவர் ஜெயிச்சிட்டாரு. அனிதான்ற ஒரு தங்கை வந்து இறந்திருக்க கூடாது, சார் சொன்ன மாதிரி. ஸோ அதே மாதிரி நிறைய அனிதா தங்கைகள் இருக்காங்க. இப்போ எக்ஸாம்ஸ்லாம் வரப்போகுது. நல்லா படிங்க, வேற எதுலையுமே கவனத்தை சிதற விடாதீங்க. சமூக வலைதளத்துக்குள்ள நிறைய சின்ன சின்ன குழந்தைகள்லாம் ஃபுல்லா வந்து சமூக வலைதளத்துல தான் ஃபுல்லா மூழ்கி இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம். நம்ம படிச்சுட்டு நம்ம அப்பா அம்மாவை பார்த்து வைப்பாங்க. ஸோ எல்லாமே இருக்கு. நீங்க தவறான பாதையில போக வேண்டாம்.
நிறைய பேச நினைச்சேன், பேச்சு வரல. சரி, இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு எதுல பார்த்தாலும் குழந்தைங்க வந்து ஃபுல்லா அவ்வளோதான் இருக்காங்க. ஸோ படிக்கணும், இது பண்ணணும் அப்படின்றது எந்த தாட்ஸுமே கிடையாது. ஸோ இப்போ எக்ஸாம்ஸ்லாம் வருது, நல்லா படிங்க, நல்லா மார்க் எடுங்க. NEET எக்ஸாம் அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாதீங்க. நீங்க நல்லா படிச்சு நல்ல ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைக்கும். அப்புறம் நான் காடுவெட்டின்ற ஒரு படத்துக்கு இப்போ மியூசிக் பண்ணியிருக்கேன். அது 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பேரரசு சார் ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தாங்க. பேரரசு சாரும் ஆர் உதயகுமார் சாரும் வந்திருந்தாங்க. ஸோ பாடல்களை பத்தி பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷம் சார், நீங்க எங்களை பத்தி பாராட்டினது. எங்களை மாதிரி அப்கமிங் வரவங்களுக்கு ஸோ நீங்க சொல்ற வார்த்தைகளை எங்களை இன்னும் உயரத்துக்கு கொண்டு போகுது சார். ஸோ அதுக்கு நான் இந்த இடத்துக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த நீட்டுன்ற இந்த டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you so much sir. அடுத்ததாக.